சில்லறை சத்தமா, உன் சிரிப்பின் சத்தமா?
கட்டு கட்ட சத்தம்.
குபேரன் பொற்காசு.
ஹாய் கைஸ், இந்த ரெண்டு உண்டியல் சேர்த்து ஒரு வருஷமாச்சு. இன்னைக்கு தான் இதை உடைக்கணும்னு எங்களுக்கு தோணிருக்கு. அதனால நாங்க உடைக்கிறோம்.
எதுக்காக?
100 ரூபா, 500 ரூபா நோட்லாம் கிடையாது கைஸ். 5 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா காயின்ஸ் தான் இருக்கு. இருங்க, கட் பண்ணி காமிக்கிறோம்.
எதுக்காக உடைக்கிறீங்க மேடம்?
இது வந்து என்னோட ஸ்கூல் ஃபீஸுக்காக உடைக்கிறோம். கத்தி எடுக்கலையாமாவே. மை கத்தி தாங்க.
கையை விட்டு எடு அடி ஒண்ணுனா.
ஐயோ.
காய் போச்சா?
இது வெளியில வரைக்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிறோம். உங்களுக்கு சோபா கடையில் போயிருவா.
கையையே நறுக்காத. கீழே வச்சு இது பண்ணு. கையை நறுக்காத. பார்த்து மெதுவா.
ஆடா சை.
பொறுமையா.
இது ஃபுல்லாக காலியாக கூட
பொற்காசுகள். அது வந்து பொற்காசுகள், பொற்காசுகள்.
நான் சேர்த்த காசு நானே உடைக்கிறேன்.
2 ரூபா காயின்ஸு.
கிழிக்காம எடுக்கணும். திருப்பி வச்சு நோட்டெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் காயின் எடு. ஸ்கூல் ஃபீஸுக்கு தேருமா?
அதை விட அதிகமாகவே தெரியும்.
ஆ, தேரும். ஸ்கூல் ஃபீஸ் எத்தனை தெரியுமா? 20,500.
அப்பாடி. ஒன்று, ரெண்டு, நாலு,
ஒரு வழியாக ரெண்டு உண்டியில உடைச்சிட்டோம் காய்ஸ்.
ம்.
ஒரு 500 ரூபா நோட்டு கூட இல்லையா? சே.
நான் நோட்டு இருக்குன்னு சந்தோஷப்படுறேன். 500 ரூபா நோட்டு.
நான் போட்டேன் நோட்டெல்லாம்.
என்னண்ணோ வாங்க.
யார் வரணும்?
கேமராமேன் வாங்க. 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 40, 41, 42,
இது 5 ரூபா.
ஒரு ரூபாமா?
43, 44, 45,
பெரிய காசா?
ஒரு ரூபா தான்.
45, 46, 47, 48, 49, 50, 51, 52, 53, 54, 55, 56, 57, 58, 59, 60, 61, 62, 63, 64, 65, 66, 67, 68, 69, 70.
3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17.
அப்படியே கூட்டு பண்ணு. ஆ ஆ.
கைஸ், ஒரு வழியா நாங்க ஒரு வருஷமா சேர்த்து வச்ச உண்டியல நாங்க இன்னைக்கு உடைச்சிட்டோம். நோட்ல வந்து 885 ருபீஸ் நோட்ல இருக்கு. காயின்ஸ்ல 5 ருபி காயின்ஸ்ல 1340 இருக்குது. இதெல்லாம் 2 rupee coins. 2 rupee coins வந்து 808 ருபீஸ் இருக்கு. 1 ருபி காயின் வந்து 367 ருபீஸ். டோட்டலா 3377 ருபீஸ் எங்களோட ஒரு வருஷம் சேவிங் கைஸ்.
கை தட்டிக்கோ நீயே. ஏ, அறிவு கண்டு வியக்க. அடா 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 அடா.
இந்த மாதிரி யார் யாரெல்லாம் குட்டி குட்டியா சேவிங்ஸ் பண்ணி உடச்சி யாரெல்லாம் இவ்வளோ ஹாப்பியா இருந்திருக்கீங்களோ அதை கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. 1 இயரா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து காயின் காயின்ஸா சேர்த்து 1 இயர்ல இவ்வளோ கிடைச்சிருக்கு. ஸோ குட்டியா போட்டாலும் நம்ம கிளாஸ்ல பெரிய அமௌண்ட்டா கிடைக்குது. ஸோ எல்லாரும் ட்ரை பண்ணலாம். எல்லாருக்கும் ஒரு நல்ல சேவிங்ஸா இருக்கும். அப்புறம் வேற எதுக்காச்சும் நமக்கு யூஸ் ஆகும், எமர்ஜென்சிக்கு ஏதாச்சும் யூஸ் ஆகும். ஸோ எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. இது ஒரு நல்ல ப்ராக்டிஸாகவும் மாறும். நமக்கு பாக்கெட் மணி சேவ் பண்ண மாதிரி நமக்கு ஒரு நல்ல ப்ராக்டிஸாகவும் மாறும். ஏன்னா இவ்வளோ நாம 1 இயரா சேவ் பண்ணி கடைசியில் ஒரு நாள் உடைக்கும் போது இருக்கிற ஹாப்பினஸ்ஸே ஸ்பெஷலு. எனக்கு அப்படிதான் இருக்கு. உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அது வரைக்கும் நாங்க போயிட்டு வரோம். டாடா, பாய்.